السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. صدق الله العليم. وقال النبي صلى الله عليه وسلم: من صام يوما في سبيل الله بعد الله وجهه عن النار سبعين خريفا، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني، ربي زدني علما. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தாலாவுக்கே உரித்தாகட்டுமாக. எனது உயிரிலும் மேலான ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் அடிச்சுவற்றை சற்றும் அடிபரலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நோன்பு வையுங்கள், அது நல்லது என்கின்றான். வ அன் தசூமு கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். நீங்கள் நோன்பு வைப்பது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். சிரமத்தின் காரணமாக நோன்பை தற்காலிகமாக விட்டுக்கொள்வதற்கு அனுமதிக்கப்பட்ட நபர்கள் கூட சிரமத்தை பொருட்படுத்தாமல் நோன்பு வைப்பது என்பது அவர்களுக்கு சிறந்ததாகவே இருக்கும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சலுகைகளை அறிவித்து விட்டு அதற்கு பிறகு சொல்லக்கூடிய வசனத்துடைய அந்த வார்த்தை வஅன் தசூமு கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் நோன்பு வைப்பது அதுதான் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும்.
நோயாளியாக இருந்தால் நீங்கள் நோன்பை விட்டுக் கொள்ளலாம், பிரயாணியாக இருந்தால் நீங்கள் நோன்பை விட்டுக் கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு கடைசியாக அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, நீங்கள் நோன்பு வைப்பது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதிலும் ஒரு சிறப்பு என்னவென்றால் அந்த சிரமத்தை பொறுத்து கொண்டு நோன்பு நோற்பது. சரி, இவ்வளவு தூரம் நோன்பினுடைய நன்மைகளை பற்றி அல்லாஹ் சொல்லி தந்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், அந்த நோன்பை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும். இந்த வார ஜும்மாவில நோன்பை வீணாக்காதீர் என்ற தலைப்பின் கீழ் நாம் சிந்திக்க இருக்கிறோம். நோன்பை வீணாக்குவது நோன்பை வீணாக்குவது என்றால் இரண்டு விதமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, நோன்பே வைக்காம வீணாக்கிறது. ரமலானுடைய காலத்துல ரமலானுடைய காலத்துல வழக்கம் போல் மற்ற மாதங்களைப் போல் நோன்பு வைக்காமல் சாப்பிட்டு கொண்டு இருப்பது, இதுவும் ரமலானை வீணாக்குவது. விதிவிலக்கு உள்ளவர்களை தவிர அல்லாஹ் யாருக்கெல்லாம் அனுமதி வழங்கியிருக்கிறானோ, வயது முதிர்ந்தவர்கள், கடுமையான நோய் நொடியில் உள்ளவர்கள், பாலூட்டக்கூடிய தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்கள், இவர்களுக்கெல்லாம் அனுமதி இருக்கிறது. இந்த அனுமதி அளிக்கப்பட்டவர்களை தவிர யார் நல்ல உடல் ஆரோக்கியம் இருந்து நோன்பு வைக்காமல் இருக்கிறார்களோ அவர்கள் ரமலானை வீணாக்குகிறார்கள். ரமலானுடைய மிகப்பெரிய ஒரு அருள் பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இன்னொரு விதமாக சொல்வ சொல்வதென்றால், நோன்பு வைத்திருப்பார்கள், அந்த நோன்பை அதனுடைய மாண்புகளை சீர்குலைத்து, அதனுடைய தன்மைகளை சீர்குலைத்து வெறுமனே பட்டினி மட்டும் கிடக்கக்கூடிய நபர்களாக சில மனிதர்கள் நோன்பை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். நாம் ரெண்டு வித மனிதர்களை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். நோன்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யார் நோன்பு வைக்கிறார்களோ அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எழுபது ஹரீஃபன் அளவு தூரங்கள் என்ன செய்கிறான், நரகத்தை விட்டு அவருடைய முகத்தை தூரமாக்குகிறான். நரகத்தை விட்டும் தூரமாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேடயம், மிகப்பெரிய ஒரு ஆயுதம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஏனென்றால் நோன்பில் தான் இறைவன் நமக்கு கிடைக்கிறான். நோன்பு பற்றிய ஹதீஸை நாம் கொஞ்சம் சிந்திக்கும் பொழுது அல்லாஹ் இப்படி சொல்லுகின்றான், அன உஜிஸ பிஹி, நான் அவர்கள் நானே அவர்களுக்கு கூலி கொடுக்கிறேன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த உலகத்தை எப்படி இயக்கி கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், மலக்குகளை வைத்து தன்னுடைய படைப்பினங்களை வைத்து இயக்கி கொண்டிருக்கிறான். குறிப்பாக தன்னுடைய வேலைகளை செய்வதற்கு மலக்குகளை நியமித்திருக்கிறான்.
அல்லாஹ் உயிரை எடுக்கிறான் என்று சொல்வோம், அதை எடுப்பதற்கு ஒரு மலக்கு இருக்கிறார், இஸ்ராயில். அதே போல் வஹி கொண்டு வருவதற்கு ஒரு மலக்கு இருக்கிறார், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதே போன்று அல்லாஹுடைய வேலையை செய்வதற்கு சில மலக்குமார்கள் இருக்கிறார்கள். நன்மையுடைய பட்டியலை எழுதுவதற்கு, அதை உயர்த்தி கொண்டு போவதற்கு, அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிப்பதற்கு, இதற்கெல்லாம் மலக்குமார்கள் இருக்கிறார்கள். நோன்பை மாத்திரம் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, அதற்கு நானே கூலி வழங்குகிறேன். அது இன்ன கணக்கல்ல. அந்த நன்மைக்கு, அந்த நோன்பினுடைய நன்மை என்பது கணக்கு வழக்கே கிடையாது. யார் எப்படி எந்த ரீதியிலே பேணுதலாக நோன்பு வைத்துக் கொள்கிறார்களோ அந்த அளவுக்கு நன்மைகள் கூடிக்கொண்டே போகும். நோன்பு என்பது வெறுமனே பட்டினி கிடக்கக்கூடிய சடங்கல்ல. நபிமார்கள் நோன்பை பெரிய பாக்கியமாக கருதி இருந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிமூணு, பதினாலு, பதினைந்து மாதத்துடைய மூன்று நாட்கள் நோன்பு வைத்திருவாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய நோன்பு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்கும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரும்பாலும் நோ நோன்பாளியாகவே இருப்பார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மூன்று நாளைக்கு ஒரு தடவை நோன்பு நோற்பவர்களாக இருந்திருக்கிறார்கள். இப்படியாக நபிமார்கள் நோன்பு இருப்பதை மிகப்பெரிய ஒரு அருட்பாக்கியமாக அவர்கள் நினைத்திருந்தார்கள். அதனால்தான் நோன்பு நேரத்தில் அல்லாஹோடு ஏற்படக்கூடிய அந்த நெருக்கம் என்பது அதிகமாக இருக்கும். இப்ப நம்ம நோன்பு வச்சிருக்கிறோம், நமக்கு அந்த நெருக்கம் ஏற்படுகிறதா என்ற சிந்தனை நமக்கு வர வேண்டும். பட்டினி கிடந்தால் மட்டும் போதாது, கால நேரத்தை பட்டினியால் கழித்தால் மட்டும் போதாது. சில பேர்களை நாம் கவனிக்கின்றோம், வெறுமனே பட்டினி கிடந்து விட்டு பள்ளிவாசலுக்கு கூட வருவதில்லை. மிகவும் கவலைக்குரிய விஷயம். வெறுமனே நோன்பு பட்டினி கிடந்தால் மட்டும் போதாது, ஐவேளை தொழுகையை பேணி தொழுக வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இந்த ரமலானிலே எந்த ரஹமத்தை அளிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறானோ அந்த ரஹமத்தை பெறக்கூடிய நல்ல அமல்களை செய்ய வேண்டும். எல்லா காலத்தை போன்றும் ரமலானும் நம்மை விட்டு கழிந்து போமையானால் நிச்சயமாக நாம் துர்பாக்கியசாலிகள் தான் ஆவோம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இந்த ரமலான் மாதத்தை மிகப்பெரிய ஒரு அருட்கொடை இறங்கக்கூடிய மாதமாக ஆக்கி தந்திருக்கிறான். அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நோன்பை பிரதானமாக வைத்து சென்றார்கள். நோன்பு என்பது அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறை, அல்லாஹ்வோடு அடியானை இணைக்கக்கூடிய ஒரு வழிமுறை. ஹிஜ்ரி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த தாவூது பின் அஃபீல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நாற்பது வருடமா நோன்பு நோற்றுக்கிட்டே இருந்தாங்க தொடர்ச்சியா. சில நேரங்கள் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் இல்லாட்டா விடுவாங்க, அவங்க வீட்டுக்கே அந்த நோன்பு வைக்கிற தெரியாத அளவுக்கு நோன்பு வைத்திருக்கிறார்கள். அதே போல் மஹரூபுல் ஹர்கி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய இறை நேசர், அவர்கள் யாராவது விருந்துக்கு அழைப்பதற்கு வந்தால் மட்டும் அந்த நாள் மட்டும் நோன்பை விட்டுக் கொள்வார்கள். ஏன்னா விருந்துக்கு போகணும், அங்கே போய் நான் நோம்பாளின்னு சொல்லிடக்கூடாது என்பதற்காக வேண்டி நோன்பை விட்டுக் கொள்வார்கள். அந்த அளவுக்கு நோன்பை அதிகமாக வளமாக்கி வளமையாக்கி கொள்ளக்கூடியவர்களாக நம்முடைய முன்னோர்கள் இருந்திருக்கிறார்கள். முஸ்லிம் பெண்களை நாம் பார்ப்போமேயானால் அஹ்லுல் பைத் என்று சொல்லக்கூடிய அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய நான்காவது தலைமுறை நபிசத்துல் மிஸ்ரியா என்ற பெண்மணி, அவங்க மிகப்பெரிய இறை நேசர். அவங்க ஒரு ரமலான்ல தான் வஃபாத் ஆனாங்க. வஃபாத் ஆகக்கூடிய அந்த நேரத்துல, சக்கராத்துடைய நேரத்துல அவர்களிடத்திலே சொல்லப்பட்டது, நீங்க நோன்பை விட்டுக் கொள்ளுங்கள் என்று சொன்ன நேரத்துல நபிசத்துல் மிஸ்ரியா அவர்கள் சொன்னார்கள், நான் முப்பது வருடமாக நான் நோன்போடு அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று துவா செய்து வருகிறேன். அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்க இருக்கிறது, நான் எப்படி நோன்பை விட முடியும்? கடைசி நேரத்துல சக்கராத்துடைய சிரமம், நீங்க நோன்பை கொஞ்சம் விட்டுருங்க என்று சொன்ன நேரத்துல கூட நம்முடைய முன்னோர்கள் விடவில்லை. காரணம், அல்லாஹ்வை அடைந்து கொள்வதற்கு சிறந்த ஒரு வழிமுறை நோன்பு மாத்திரம்தான். ஜக்காத் இருக்கிறதே, ஜக்காத்து, மற்ற தொழுகை, இது எல்லாம் மற்ற நபர்கள் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது, பிறருக்காக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நோன்பு எப்படி என்றால் அல்லாஹ்விடம் ஒரு ரகசிய உடன்படிக்கை, அவ்வளவுதான். சகர் நேரம் சகர் சாப்பிட்டு விட்டு நிய்யத்துகளை செய்து விட்டால் அல்லாஹ்விடத்தில் ஒப்பந்தம் செய்து விடுகிறோம். கண்காணிப்பு கேமராக்கள் கிடையாது, யாரும் லத்தியை எடுத்து விரட்டுவது கிடையாது, நீங்கள் சாப்பிடக்கூடாது என்று. துப்பாக்கி முனையை என்ன காட்டி யாரும் விரட்டுவது கிடையாது. ஒரே ஒரு நிய்யத், அல்லாஹ்வுக்கும் நமக்கும் உள்ள ஒரு ரகசிய உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை யாரும் மீறுவதும் கிடையாது. யாராவது ஒருவர் நான் நோன்பு வைத்திருக்கிறேன் என்று நோன்பு வைத்து விட்டு பிறகு அவர் சாப்பிட்டுக் கொள்வது கிடையாது. அந்த அளவுக்கு அல்லாஹ்வோடு தொடர்புள்ள ஒரு அமல் நோன்பு. மற்ற தொழுகையாக இருக்கட்டும், தான தர்மங்களாக இருக்கட்டும், சில நேரங்கள் பிறருக்கு காட்டுவதற்காக நடந்து விடலாம். ஆனால் நோன்பு அப்படி அல்ல. அதனால்தான் அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா அதற்கு நானே கூலி வழங்குகிறேன் என்று சொல்லுகின்றான். நோன்பினுடைய நேரம் இருக்கிறதே, கிட்டத்தட்ட நம்முடைய இந்தியாவில் ஏறத்தாழ ஒரு பதினாலு மணி நேரம் நம்ம நோன்பு இருக்கிறோம். அமெரிக்கா, ரஷ்யா, ஜெர்மனி இதுல எல்லாம் இருபது மணி நேரம் நோன்பு இருக்கிறாங்க. சூடான்ல இருபது மணி நேரம், இங்கிலாந்துல இருபது அரை மணி நேரம், இருபது மணி நேரமும் முப்பது நிமிஷமும். ஐஸ்லாண்டுங்கிற பகுதியில கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு மணி நேரம் நோன்பு நோக்கிறாங்க. அவங்களுக்கு இஷாவுக்கும் சகருக்கும் இடைவெளியில சகருடைய உணவை தயாரிப்பு செய்வதற்கு மட்டும்தான் நேரம் இருக்கிறது. இப்படி நெருக்கடியான சூழ்நிலையில் கூட நோன்பை நோற்று கொண்டிருக்கிறார்கள். சிற்சில காரணங்கள், சாதாரண ஒரு காரணங்களுக்காக நோன்பை விடுவதில்லை. நோன்பு உடலை ஆரோக்கியப்படுத்துமே தவிர உடல் நலத்தை குன்ற செய்யாது.
சமீபத்துல கேரளாவை சேர்ந்த ஒரு மாற்று மத பெண்மணி யூடியூப்ல ஒரு பதிவை போடுறாங்க, நீங்க கூட பார்த்துருக்கலாம். முஸ்லீம் வைக்கக்கூடிய நோன்பு இருக்கிறதே அது மிகப்பெரிய தியாகம்னு சொல்றாங்க. மிகப்பெரிய தியாகம். இந்துக்களிடத்துல விரதம் இருக்கிறோம் சனிக்கிழமை திங்கட்கிழமை, ஆனால் கண்டிஷன் என்னன்னா மாமிசம் சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். கிறிஸ்தவர்கள் ஈஸ்டருடைய நாட்களிலே நாற்பது நாட்கள் அவர்கள் விரதம் இருக்கிறார்கள், நோன்பு நோக்கிறார்கள். அவர்கள் கண்டிஷன் என்ன அப்படின்னா அசைவம் சாப்பிடக்கூடாது. ஆனால் முஸ்லிம்கள் தண்ணீர் கூட குடிக்காமல் இந்த நோன்பை நோக்கிறார்கள். மிகப்பெரிய தியாகம். முஸ்லிம்களுடைய மன உறுதி இருக்கிறதே மிக ஆழமானது என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, அவருடைய மத நம்பிக்கை, நம்ம ஈமான்னு சொல்லுவோம், அவங்க என்ன சொல்றாங்க, நம்முடைய மத நம்பிக்கை ரொம்ப ஆழமானது என்று சொல்லிட்டு கடைசியா சொல்லக்கூடிய செய்தி, நோன்பு வைத்திருக்கக்கூடிய நபர்களிடத்துல யாரிடத்துலயாவது போய் கேட்டோம் அப்படின்னா யாருமே எங்களுக்கு சிரமமா இருக்குன்னு சொல்றது இல்லை. எங்களுக்கு ரொம்ப பசியா இருக்குது, எங்களுக்கு ரொம்ப தாகமா இருக்குது, எங்களுக்கு சிரமமா இருக்குதுன்னு சொல்றது இல்லை. முஸ்லிம்களை பொறுத்தவரை நோன்பை மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக அவர்கள் வைக்கிறார்கள் என்று அந்த பேட்டியிலே அந்த யூடியூப்ல சொல்லி காட்டுகிறார். இதுவெல்லாம் சிந்திக்கும் பொழுது ஒருவேளை நம் சமுதாய மக்கள் தான் இந்த நோன்பை சரியாக விளங்கவில்லையோ என்ற எண்ணம் தோன்றுகிறது. ஒரு சில சாதாரண நோய் நொடிகள், சாதாரண சிரமங்கள், இந்த நேரத்தில் ஒன்றை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நோன்பிற்கு நானே கூலி கொடுக்கிறேன் என்று சொல்வதிலிருந்து தெரியக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? ஏசி அறையிலே படுத்துக்கொண்டு நோன்பு வைப்பவருக்கும், ஏசி அறையிலே இருந்து காலத்தை கடத்தி நோன்பு வைப்பவருக்கும், வெயில் வெளியிலே சென்று வெயிலிலே திரிந்து உழைத்து அந்த நேரத்திலே நோம்பாளியாக இருப்பதற்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. அல்லாஹ் என்ன செய்வான்? தனித்தனியாக தான் என்ன செய்வான்? நன்மைகளை வழங்குவான். அதனால்தான் நோன்புக்கு இத்தனை நன்மைன்னு சொல்லல, கணக்கின்றி அவன் என்னுடைய யார் வந்து ஆன்மீகமாக இதயபூர்வமாக நோன்பு நோக்கிறார்களோ, சிரமங்களை சகித்து கொண்டு குடும்பத்திற்கு உழைத்து கொண்டு, சில பேர்கள் சொல்லக்கூடிய சூழ்நிலை நாம் பார்க்கிறோம். ரொம்ப வெயில் காலமாக இருக்குது, இல்ல ரொம்ப எங்களுடைய என்னுடைய வேலைக்கு இந்த நோன்பை நான் வைக்க முடியாது, இதையெல்லாம் தாண்டி வைக்கக்கூடிய நல்லடியார்கள் இருக்கிறார்கள். நாம் நேரடியாக நான் பார்த்திருக்கிறேன். சில நபர்கள் என்ன மூட்டை தூக்கக்கூடியவர்கள், தள்ளுவண்டி இழுக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் கூட கடினமான வேலை செய்யக்கூடிய நபர்கள் கூட நோம்பாளியாக இருந்ததை நான் பார்த்திருக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? அந்த நோன்பு அவங்களால விட முடியல. இப்ப இப்படிப்பட்ட நபர்களுக்கும் ஏசியிலே உள்ளே அறையிலே உட்கார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. அதனால்தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா யாருக்கு நல்ல வாய்ப்புகளை, நல்ல ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு நோன்பு வைக்கக்கூடிய வாய்ப்புகளை வழங்கியிருக்கிறானோ அவர்கள் கூடுதலாக அமல் செய்யணும், அதிகமாக தான தர்மம் செய்யணும், அதிகமாக தொழுகையில் ஈடுபடணும். அல்லாஹ் நமக்கு இந்த வாய்ப்பை தந்திருக்கான். அதனால யார் கஷ்டத்தோடு நோன்பு வைக்கிறீர்களோ அவர்கள் நீங்கள் சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு நிறைய நன்மைகளை தருவதற்கு காத்திருக்கிறான்.
குடும்பத்திற்காண்டி உழைக்கணும், வெயில்ல திரியணும், கஷ்டப்படணும், அதோடு சேர்த்து அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்கிறான். இது எவ்வளவு பெரிய ஒரு நன்மை தரக்கூடிய செயல். சாதாரண விஷயத்துக்காண்டி விடக்கூடிய நபர்களை நாம் பார்க்கிறோம். நோன்பை வீணாக்க வீணாக்க கூடாது. நோன்பு இருக்கிறதே நமக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருள். ஒரு கால் யாராவது நோன்பு நோட்டால் எனக்கு உடல்நலம் குன்றும் என்று நினைத்தால் அதிகபட்சமாக சர்க்கரை நோயாளிகள் அவர்களுடைய சர்க்கரையில ஏற்றத்தாழ்வு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி யாராவது பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் இருந்தால் மார்க்கத்தின் அடிப்படையில் விட்டுக் கொள்ளலாம். ஆனால் சாதாரண நோய்களுக்காக நாம் விடுவது என்பது ஒரு மிகப்பெரிய அருள் பாக்கியத்தை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் மருத்துவர்கள் இன்னைக்கு ஆய்வுகள் அப்படியே அள்ளி தெளிக்கிறாங்க நோன்பை பத்தி. அல் ஜசீராவில் கட்டுரைகள் எழுதப்படுகிறது. ஒவ்வொரு இடத்துலையும் கட்டுரை நோன்பை பத்தி எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன எழுதுறாங்க தெரியுமா? நோன்பு வைப்பதால் உடல் ஆரோக்கியம் நிறைவு பெறுகிறது, உடல் சார்ந்த நோய்கள் குறைகிறது, வயிறு சார்ந்த குடல் சார்ந்த நோய்கள் குறைகிறது, மூளைக்கு எனது பக்குவம் அளிக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனால் இடப்பட்ட கட்டளையில ஆய்வு செய்யும் பொழுது எவ்வளவு கிடைக்கிறது. அதனால்தான் உடலை காப்பதற்கு மருத்துவர்கள் ஒரு முறையை கையாளுவாங்க. முப்பத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு இடப்பட்ட நேரத்துல ஐநூறு டு அறுநூறு கலோரி தான் சாப்பிடணும், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு நோன்பு மாதிரியே ஒரு விஷயத்தை கையாளுறாங்க. இப்ப இதுவெல்லாம் உடல்நலம் நல்லாக இருப்பதற்குண்டான ஒரு வழிமுறையை மருத்துவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போன்று உடல் நலனை காப்பதற்கு பதினாலு முதல் இருபத்தி நாலு மணி நேரம் வரை யார் பட்டினியாக இருப்பார்களோ அவர்களுக்கு செல்கள் எல்லாம் புதுப்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது என்பதாக மருத்துவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இதுவெல்லாம் மருத்துவ ரீதியாக பயனாக இருக்கிறது. சொல்லக்கூடிய நோக்கம் என்னவென்று சொன்னால், யாராவது ஒருவர் எனக்கு உடல்நலம் சரியில்லாத நான் நோன்பு வைக்கவில்லை, எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்கிறது என்று சொல்வாரேயானால் இந்த விஷயங்களை அவர் கொஞ்சம் சிந்தித்துக் கொள்ளட்டும். உடல்நல கோளாறுகள் என்பது சரியாயிரும் அல்லாஹ்வுடைய கிருபையில. ஆனால் சில பாதிப்புகள் இருக்கிறது. அந்த பாதிப்புகளுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அனுமதி வழங்கியிருக்கிறான். அவர்களால் என்ன செய்ய, சில நபர்களால் என்ன செய்ய முடியாது, மயக்கம் வந்துடும். சில நபர்களால் மாத்திரை போடாமல் இருக்க முடியாது. இதய நோயாளிகள் இருப்பார்கள், வயது முதிர்ந்தவர்கள் இருப்பார்கள். இந்த நேரத்தில் ஒரு சட்டத்தை நாம் விளங்க வேண்டும். வயது முதிர்ந்தவர்கள், நோன்பு வைக்க முடியாது என்ற நிலைமைக்கு வந்தவர்கள், அவர்கள் வந்து ஃபிதியா கொடுக்கணும். மார்க்கத்துல உணவு என்ன செய்யணும், அதுக்கு பகரமா முப்பது நோன்புக்கு பகரமாக உணவு அவர்கள் என்ன செய்யணும், தானம் செய்ய வேண்டும். இதுவெல்லாம் மார்க்கம் சட்டம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஏன்னா அவங்களால வைக்கவே முடியாது, ரொம்ப தள்ளாட வயதுக்கு போயிட்டாங்க. ஆனா இதில் வேடிக்கை என்னவென்று சொன்னால், நல்லா இருக்கவங்க கூட நோன்பு வைக்காமல் இருப்பது மிகப்பெரிய கவலைக்குரிய விஷயம். எல்லா நாட்களும் போல் கழிகிறது. டீ கடைகளிலும் ஹோட்டல்லையும் கழியக்கூடிய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயமாக இருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டும். நோன்பு காலங்களில தயவு செய்து பப்ளிக்காக என்ன செய்யாதீங்க, எங்கேயும் உட்கார்ந்து சாப்பிடாதீங்க.
ஏன்னா நோன்புடைய கண்ணியத்தை குறைப்பதாக இருக்கிறது. உண்மையிலே நமக்கு நோன்பு வைக்க முடியல, சிரமமா இருக்குது அப்படின்னா பார்சலை வாங்கிட்டு போய் வீட்டுல சாப்பிடுங்க தெரியாம. இதுவெல்லாம் நாம் ரமலான் மாதத்தை கண்ணியப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான விஷயம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நீங்கள் நோன்பு வைப்பதுதான் சிறந்தது என்று நமக்கு சொல்லித் தருகின்றான். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்ன தெரியுமா? எந்த ஒரு அமல் செய்யணும் அப்படின்னா அவன் வந்து ரஹ்மத்தை நமக்கு நாடி இருக்கணும். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் நோன்பு வைக்காத நல்லது, நாளைக்கு தண்டனை கிடைக்கும்னு. நமக்கு நோன்பு வைக்காம அல்லாஹ் நமக்கு நோன்பு வைக்கக்கூடிய வாய்ப்பை தராததே நமக்கு தண்டனை தான். யாருக்கெல்லாம் நோன்பு வைக்கிற வாய்ப்பை தரலையோ அதுவே அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இந்த உலகத்துல கொடுக்கக்கூடிய தண்டனை. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அவனுக்கு கொடுக்கலைன்னு அர்த்தம், அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு அவனுக்கு வழங்கலைன்னு அர்த்தம். அப்ப அது தண்டனை இல்லையா? அதனால தான் நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ் நமக்கு அமல் செய்வதற்கு வாய்ப்பு வழங்கியிருக்கிறான்னு சொன்னால் அல்லாஹ் நம்மை ரஹ்மத்தை செஞ்சிருக்கான்னு அர்த்தம். அதனால் கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நோன்பு இருக்கிறதே கட்டுப்பாட்டு கேடயம். நோன்பை வீணாக்காதீர்கள் என்ற தலைப்புல முதல் விஷயம் நோன்பு வைக்காம வீணாக்குறது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா நோன்பை வைத்து கொண்டு வீணாக்குவது. நோன்பை வைத்து கொண்டு வீணாக்குறது. நிறைய பேர் நோன்பு வச்சிருக்கோம், சகருக்கு எந்திரிச்சு சிரமப்பட்டு சகர் செஞ்சு நோன்பு வைத்து கடைசியா அந்த நோன்புல பிரயோஜனம் இல்லாம ஆக்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலை நாம் பார்க்கிறோம். காலங்களை கழிக்கக்கூடிய சூழ்நிலை. எந்நேரம் நம்முடைய நோன்பு காலங்கள் பொழுதுபோக்கிலே போகிறது, எந்நேரம் நம்முடைய கா நோன்பு காலங்கள் பேச்சிலையும் புறத்திலையும் போகிறது, எந்நேரம் நம்முடைய நோன்பு காலங்கள் டிவி சீரியல்களிலே போகிறது என்று சொன்னால் அந்த நோன்புக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் ஹதீஸ்ல, யார் கெட்ட வார்த்தையை பேசுவார்களோ, யார் கெட்ட விஷயங்களை தீமைகள் செய்வார்களோ அவர்கள் பட்டினி கிடந்தும் எந்த பிரயோஜனம் கிடையாது. பட்டினி கிடந்து எந்த பிரயோஜனம் இல்லை, வெறுமனே அவர் பட்டினி இருக்கிறார், அவ்வளவுதான். நோன்பை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அது மிகப்பெரிய ஒரு கேடயம். அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ் எனக்கு ஒரு விஷயத்தை கட்டளை இடுங்கன்னு கேட்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, நோன்பு வைங்க, அலைக்கும் பிஸ்ஸௌம், நோன்பு வைங்க, லா மிஸ்ல லஹு, அதைக்கு நிகராக எதுவும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை நம்ம கவனிக்கணும். லா மிஸ்ல லஹு, நோன்புக்கு நிகர் எதுவுமே கிடையாது, எந்த அமலும் கிடையாது. அதனால நீங்க நோன்பு வைங்க. இந்த நோன்பு இருக்கிறதே மிகப்பெரிய ஒரு கேடயமாக இருக்கிறது. அதனால தான் நோன்பு நம்மளை பாதுகாக்குது, சண்டை சச்சரவு வரவிடாம பாதுகாக்குது. ஒரு மறுமையில நமக்கு நரகத்தை விட்டா என்ன செய்யறான், அல்லாஹ் பாதுகாக்கிறான், அது கேடயமாக இருக்கிறது. அதே போன்று நாம் நோன்பு வைக்கும் போது நம்முடைய உள்ளம் சார்ந்த பிரச்சனைகளும் சரியாகிறது, மனது அமைதி பெறுகிறது. இத்தனை இந்த நோன்பிலே இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நோன்புதான் கேடயம். இந்த உலகத்தில் பிறரோ சண்டை சச்சரவுகள் வைத்துக் கொள்ளாமல் இருப்பதற்குரிய கேடயமாக இருக்கிறது. நாளைக்கு மறுமையில நரகத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடிய கேடயமாக நோன்பு இருக்கிறது.
நோன்பு வைத்தவர்கள் நன்மை நாளைக்கு மறுமையில தான் தெரியும். இந்த உலகத்துல இந்த நிமிடம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் மறு உலகம் என்று. நிச்சயமா மறு உலகத்தை நம்ம சந்திக்கணும். யார் மறு உலகத்தை முழுமையாக நம்புகிறார்களோ அவர் ஆட்டோமேட்டிக்கா எந்த விதமான உபதேசமும் தேவையில்லை. அவங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிருவாங்க, அமல்களில் ஈடுபட்டுருவாங்க. நோன்புகள், தராவி தொழுகை, இன்ன பிற வழக்கங்கள். மிக முக்கியமாக இந்த ரமலான் நிறைய தான தர்மம் செய்யுங்க. நமக்கு பக்கத்துல எத்தனை ஏழைகள் நம்ம இருப்பாங்க. சில பேர்கள் கேட்பதற்கு வெட்கப்பட்டு கொண்டிருப்பாங்க. தயவு செய்து அவங்க கேட்கட்டும், அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடியே போய் நீங்க என்ன செஞ்சீங்க, கொடுத்துருங்க. சில இஃபத்தானவர்கள், பத்தினியானவர்கள் என்ன செய்வாங்க, எப்படி போய் கேட்கறது, சிரமமா இருக்குது, கேட்க முடியாது, நம்ம தான் கவனிக்கணும். முதல்ல நம்முடைய உறவினரை கவனிங்க. ஃபர்ஸ்ட் முதல்ல என்ன யாரை கவனிக்கணும் அப்படின்னா உறவினர் தான் கவனிக்கணும். நம்முடைய உறவினர்ல யார் ஏழையாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் அவங்ககிட்ட கொண்டு போய் அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துடணும். இப்போ உறவுகள் என்ன செய்யுது அப்படின்னா, என்கிட்ட கேட்டிருந்தா நான் தந்திருப்பேன்னு சொல்றாங்க எல்லாருமே. என்னுடைய கவனத்துக்கு வரலையே, அல்லாஹ் நிறைய கொடுத்திருக்கிறான் இவருக்கு, இவர் தான் கவனப்படுத்த வேண்டும். அதனால என்ன செய்யுங்க, பக்கத்துல இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரங்களை பாருங்க பாருங்க யாராவது ஏழைகள் இருந்தால் என்ன செய்யுங்க, உதவி செய்யுங்க. ரமலானுடைய காலத்துல ஒவ்வொரு நிமிடமும் நன்மையான நிமிடமாக கழியுங்க. இதை நம்ம வீணாக்கிட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய கை சேதம். புறம் பேசணும்னா வீணா போயிடும் நோன்பு. பொய் அதிகமா பேசுனா சூஃபியாக்களுடைய பாஷையில சொல்றாங்க நோன்பு முறிஞ்சிரும் சொல்லுவாங்க. பொய் அதிகமா பேச நோன்பு முறிஞ்சிரும். எந்நேரமும் அல்லாஹ்வுடைய நினைவு இல்லாம மற்ற காரியங்களே கழிந்து கொண்டிருந்தால், தொழில் வியாபாரங்கிறது வேற. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களும் இந்த ரமலானுடைய காலத்திலே அமல் செய்வதற்காக ஒரு அட்டவணை போட்டு ஒதுக்கி கொள்வதுதான் சிறந்தது. வளமையாக நேரம் போல் நான் கடைகளிலே இருந்து கொள்வேன், வளமையான நேரம் போல் நான் வியாபாரம் தொழில்துறையிலே இருந்து கொள்வேன் என்று இருந்தால் மற்ற மாதத்திற்கும் ரமலானுக்கும் வித்தியாசம் இருக்காது. ஆகவே நம்முடைய ரமலானை என்ன செஞ்சிடக்கூடாது, வியாபாரத்தில் கழித்து வீணாக்கி விடக்கூடாது. வியாபாரம் செய்துவிட்டு கொஞ்ச நேரம் என்ன செஞ்சிடும், நமக்கு நான் ரமலான் அமல் செய்வதற்கு ஒதுக்கி கொள்ளணும். நம்ம செய்யக்கூடியது ரொம்ப குறைவான அமல் தான். இன்னைக்கு மனிதன் என்ன செய்யறான் அப்படின்னா ரிஸ்கை தேடுவதற்கு ஓடிக்கொண்டே இருக்கிறான், ஓடிக்கிட்டே இருக்கிறான். ஆனா அவன் யோசிக்கிறது இல்லை, இந்த ரிஸ்க் ஹலாலா ஹராமான்னு யோசிக்கிறது இல்லை. எல்லாருக்கும் என்ன செய்யுது, இப்போ உலக வாழ்க்கையில எப்படியாவது என்ன செஞ்சிடணும், எல்லாத்தையும் கட்டி இழுத்து முன்னேறி மேம்பட்டு போயிடணும். அதுக்கு ஹலாலான முறையில முன்னேற முடியாது. ஹலாலான ஒரு தொழில் பிளஸ் என்னது, இன்னொரு இரண்டாம் தர ஒரு தொழில். ஆக இதுவெல்லாம் நம்முடைய அமல்களை நாசமாக்கி கொண்டிருக்கிறது. ஏன் நம்மளால பள்ளிவாசலுக்கு வர முடியல அப்படிங்கிறது நம்முடைய தொழில் சார்ந்த விஷயம் அதில் அடங்கி இருக்கிறது. ஆக இந்த ரமலான் நாம் கண்ணியப்படுத்தணும். இந்த ரமலான்ல நம்ம என்ன செய்யணும், நம்ம கட்டுப்பாட்டை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுதான் மிக முக்கியம்.
ரமலான் நமக்கு கட்டுப்பாட்டை என்ன செய்யணும், ஏற்படுத்தணும். கட்டுப்பாடு இல்லாதவன் முஸ்லீமே கிடையாது. ஒரு முஸ்லீமுக்கு தான் அத்தனை கட்டுப்பாடும். டிவி பார்க்கக்கூடாது, இசை கேட்கக்கூடாது, அந்நிய பெண்களை பார்க்கக்கூடாது, விபச்சாரம் புரியக்கூடாது, மது அருந்தக்கூடாது, உல்லாசமாக தெரியக்கூடாது. அத்தனை கட்டுப்பாடுகளும் ஒரு இஸ்லாமியனுக்கு. இந்த உலகத்தில் நீ கட்டுப்பாடோடு இரு, நாளை மறுமையில உனக்கு சொர்க்கம் விரிந்து பறந்து இருக்கிறது. அதுல நீ என்ன செய்யலாம், எவ்வளவு சந்தோஷமா இருக்கன்னு இருக்கலாம். அல்லாஹ் அப்படி ஒரு ஏற்பாடு இந்த முஸ்லிம்களுக்கு கட்டுப்பாடு வழங்கியிருக்கின்றான். குர்ஆனிலே சொல்லக்கூடிய ரெண்டு பிள்ளைகளுடைய வரலாறு மாத்திரம் உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கின்றேன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ரெண்டு தந்தை ரெண்டு பிள்ளைகள். முதலாவது யார் என்று சொன்னால் இப்ராஹிம் நபி. நமக்கெல்லாம் தெரியும் வரலாறு. இப்ராஹிம் நபி என்ன செஞ்சாங்க, தன்னுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட போய் சொன்னாங்க, என்னுடைய அருமை மகனே யா புனைய, நான் உன்னை அறுத்து பலியிடுவதாக கனவு கொண்டேன், அல்லாஹ்வுடைய உத்தரவு, உன்னை நான் அறுக்கணும், என்ன செய்யலாம்னு கேட்டாங்க பிள்ளைகிட்ட. அந்த பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, தந்தை அவர்களே, நீங்கள் அல்லாஹ் சொல்வதை அப்படியே நீங்கள் நிறைவேற்றி விடுங்கள், நான் பொறுமையாக இருப்பேன் கட்டுப்பட்டாங்க. இப்ப இன்னொரு தந்தை பிள்ளை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வெள்ள பிரளயம் வர இருக்கக்கூடிய நேரத்துல கப்பல் எல்லாம் தயார் செய்து விட்டு மக்கள் அவங்களோட யாரெல்லாம் ஈமான் கண்டாலும் எல்லாத்தையும் ஏத்திக்கிட்டாங்க கப்பல்ல. ஏன் இன்னும் கொஞ்ச நேரத்துல பெரும் வெள்ளம் வந்து அழிய போகிறது. அந்த நேரத்துல நூஹு நபி தன்னுடைய மகனை கூப்பிடுகிறார்கள். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மகனே என்னோடு வந்து இருக்க மானா, என்னோட வந்து என்ன செஞ்சுக்க, அந்த கப்பல்ல ஏறிக்க, ஆஹ் பெரிய வெள்ளம் வரப்போகுது, அல்லாஹ் உன்னை காப்பாற்றணும் என்று சொன்ன நேரத்துல நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார் தன்னுடைய தந்தைக்கு கட்டுப்படவில்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகனார் சொன்னார், இந்த பக்கத்துல பெரிய மலை இருக்குது, அந்த மலையில ஏறி நான் தப்பிச்சுக்கிருவேன்னு சொன்னார். சொல்லி வாய் கூட மூடல, ஒரு மிகப்பெரிய ஒரு அலை வந்து என்ன செஞ்சிச்சு, அவர் அப்படியே அடிச்சுட்டு போயிடுச்சு. கடைசியில் அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு ஆறுதலா சொன்னான், அவங்க உங்க பிள்ளையே கிடையாது. சில நேரத்துல சொல்லுவோமே இல்லையா, சண்டை வந்துருச்சு அப்படின்னா தந்தை சொல்லுவார், நீ என் மகனே கிடையாது, எனக்கு அவர் அத்தாவே கிடையாது. அல்லாஹ் சொல்லுகின்றான் நூஹு நபிக்கு ஆறுதலாக, நீங்க ஏன் கவலைப்படுகிற நபியே, அவங்க உங்க பிள்ளையே கிடையாது, உங்க குடும்பத்தினரே கிடையாது. தந்தைக்கு கட்டுப்படலை. கட்டுப்பட்டால் வெற்றி. முஸ்லிம் சமுதாயம் நோன்பின் மூலமாக கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய செய்தி கட்டுப்பாடு தான். தன்னை கட்டுப்பாடுக்கு உள்ள கொண்டு வரணும். எந்நேரம் ஷைத்தான் நம்மளை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறான், தூண்டுதல் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஏமாத்தணும், பிறரை கெடுக்கணும், புறம் பேசணும், பொய் பேசணும், வீணான விஷயங்களை பார்க்கணும். எந்நேரம் செல்போன்லேயே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம் எப்போதுமே. ரமலான்லேயே அதே மாதிரி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ரெண்டுக்கும் வித்தியாசமே கிடையாது. அப்ப நோன்பு நம்ம வீணாக்கிட்டே போயிட்டே இருக்கிறோம். சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, மணிக்கணக்காக உபதேசம் செய்தாலும் அல்லாஹ்வுடைய பயம் இருந்தால் மட்டுமே திருந்திக் கொள்ள முடியும். மறுமையை பற்றிய பயம் இருந்தால் மட்டுமே திருந்திக் கொள்ள முடியும். ஆகையினால் நாம் சொல்லக்கூடிய செய்தி என்ன? இந்த நோன்பை வீணாக்கிறாதீங்க. இஃப்தாருடைய நேரத்தை வீணாக்கிறாதீங்க, சகருடைய நேரத்தை வீணாக்கிறாதீங்க. தயவு செய்து ரெண்டு மிக பொன்னான நேரம். சகர் நேரத்தை நம்ம நிறைய சாப்பிடக்கூடிய நேரமா நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். உக்குளத்து சக பறக்கத்து நிறைய இருக்குது. சகர் சாப்பிடணும்னு பறக்கத்து. இந்த சகருடைய நேரத்துல அல்லாட்ட கையேந்துங்க. தஹஜ்ஜத் கண்டிப்பா வளமையாக்கிருங்க. யாரெல்லாம் நான் நிறைய பாவம் செஞ்சுட்டு என்னை மன்னிச்சிருன்னு கதறுங்க. நம்முடைய தேவைகளை கேளுங்க. அதே மாதிரி இஃப்தாருடைய நேரம் நிறைய மிக முக்கியமா அங்கே இருக்கக்கூடிய துவாக்கள் அங்கே இருக்கக்கூடிய நேரம். அல்லாஹ் தர்றதுக்கு ரெடியா இருக்கிறான், கூலி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கான். நம்ம வீட்டுல ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, வேலை பார்த்து முடிச்சா நம்ம எப்படி சீக்கிரமா கூலியை கொடுப்போம்? நம்ம வீட்டுல வெள்ளை அடிக்கிறாங்க, வெள்ளை அடிச்சு முடிச்சதுக்கு பிறகு போய் அவர் கையலம்ப போயிருக்கிறாரு. அந்த நேரத்துல மகரிப்புக்கு பாங்கு சொல்றாங்க. பாங்கு சொல்லிட்டு நம்ம போயிட்டு நம்ம தொழுதுட்டு வந்தா லேட் ஆயிரும், அரை மணி நேரம் ஆயிரும். அதனால அந்த வந்த வேலை பார்த்தவருக்கு கூலியை கொடுத்துட்டு தான் நம்ம போவோம். வளமையில பார்க்குறோமா இல்லையா? இப்ப நம்ம சாதாரண ஒரு கூலியாட்களுக்கே நம்ம கூலியை கொடுக்கன்னு நினைக்கும் பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவன் நோம்பாளிக்கு நானே கூலியை கொடுப்பேன் ரெடியா இருக்கிறான். அந்த நேரம் தான் இஃப்தாருடைய நேரம். அதில் சண்டை சச்சரவுகள், பேச்சுக்கள், சாப்பாட்டு பொருட்கள், உணவுப் பொருட்கள் மீது உள்ள கவனம், இதையெல்லாம் குறைத்து குறைத்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்கள். இந்த நோம்பிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து, குறிப்பாக இந்த நோன்பை வீணாக்காமல் புரோஜனமான நோன்பாக இந்த ரமலானை அல்லாஹ்வுடைய அருட்கொடையை பெற்ற நபர்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.